தமிழ்நாட்டில் வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை வழங்க முயற்சி, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம். தமிழ்நாட்டில் வாக்காளர் சிறப்பு திருத்தம் மூலம் வட இந்தியர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க முயற்சி நடத்தப்படுகின்றது. இதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்பது மக்களாட்சியை இல்லாதொழிக்கும் மோசமான ஒரு நடவடிக்கை என்று சீமான் கூறியுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, இந்த முயற்சி தமிழ்நாட்டின் அரசியல் மற்றும் வாக்காளர் அடையாளங்களை மாற்றும் வகையில் வட இந்தியர்களை வாக்காளர்களாக ஊக்குவிக்கும். இது தமிழர்களுக்கு எதிரான ஒரு பாரதூரமான செயலாகும் என்றார். குடும்ப அட்டை இருந்தும் வாக்காளர் அட்டை இல்லாத நிலை தொடர்ந்தால் அது தமிழர்களுக்கு பேராபத்தை ஏற்படுத்தும் செயல் எனவும் இத்தகைய மாற்று நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.